வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது வர்றது மழை காலங்க. ஆறு மாதம் கோடை, ஆறு மாதம் மழைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆறு மாதம் மழை நாள். ஆடியிலேருந்து தை மாசி வரைக்கும் ஆறு மாதத்துக்கு மழை பெய்யும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம், கிச்சன், அதாவது கிச்சன் பொருட்கள்லாம் கொஞ்சம் எமர்ஜென்சி அர்ஜென்ட்டுன்னு அந்த நேரத்துக்கு செய்யாமல் பாதுகாப்பாக முன்னாடியே எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இதை பற்றி தாங்க இன்றைக்கி பேச போகிறேன். என் வீடியோ முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயின் சாம்பார் பொடி, மிளகாய், மல்லி இதெல்லாம் காயணும். அதனால் வாங்கிட்டு எப்போ காயுதோ வெயில் அடிக்குதோ அப்போ காய வச்சு மிளகா அப்படி இடித்து வச்சுங்க. அதே போல் ஒரு மூணு மூணு மாதம் ரெண்டு மாதம், அதாவது உங்களால் அது வெயில் அடிக்கும்போது காய வச்சு பத்திரமா எடுத்து வச்சுக்க முடியும் அப்படின்னா ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க ஒரு மூணு மாதத்துக்கு. ஏன்னா மழை பெய்யும் போது நீங்கள் அப்பப்போ மளிகை கடைக்கு போக முடியாது. சில பேருக்கு வந்து கிட்டக்க இருக்கும், சில பேர் தூரமாக இருக்கும், சில பேர்கிட்ட காசு இருக்கும், சில பேர்கிட்ட காசு இருக்காது. உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்க முடியும், எவ்வளோ வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் அவ்வளோ வாங்கி கொஞ்சம் வெயில் அடிக்கிற அன்றைக்கி காய வச்சு துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பச்சரிசி, புழுங்கரிசி எல்லாமே வந்து பச்சரிசி காய வச்சுக்கலாம், மாவு அரைக்கிறது தான். புழுங்கல் சாப்பாட்டு அரிசி எல்லாம் காய வைக்க முடியாது. அதை ஏதாவது பூச்சி வராத அளவுக்கு சாக்கு போட்டு மார்க் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு ஐம்பது கிலோ போல். அதனால் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, மிளகாய் மிளகாய் வந்து நம்ம அன்றாடம் தாளிக்க தர தாளிப்புக்கு கொடுப்போம். இல்லை சட்னி, கார சட்னி, சில பேருக்கு பச்சை மிளகா சட்னி பிடிக்கும், சில பேருக்கு காஞ்ச மிளகா வச்சா தான் பிடிக்கும். காஞ்ச மிளகாய் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க ஒரு கிலோ போல் காய வச்சு நல்லா பேக் பண்ணி ஒரு அரை கிலோ வச்சுட்டு அப்பப்போ தேவைக்கேற்ப டப்பாவில் ஆஞ்சி வச்சுக்கலாம். அதெல்லாம் வந்து வண்டு வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். எது எதுக்கு எந்தெந்த ஜாமானுக்கு வண்டு வராமல் என்ன போடணுமோ போட்டு, உப்பு போடலாம். மாவு ஐட்டத்துக்கெலாம் உப்பு போடணும். அரிசிக்கெலாம் வந்து வேப்பிலை வைக்கலாம், சுற்றி வேப்பிலை வைக்கலாம், வண்டு வராது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஈரத்தன்மையோடு இருந்தால்தான் அதில் பூச்சி வண்டு இதெல்லாம் வரும். நீங்கள் காய வச்சு வச்சிட்டிங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ரவாலாம் ஒரு கிலோ வாங்கி வச்சிங்கன்னா நல்லா மூணு தடவையாக அடுப்பில் வாணலில் வச்சு நல்லா வறுத்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பாட்டில் கொட்டி வச்சிட்டிங்கன்னா அது வந்து வண்டு வராதுங்க. அப்படியே நீங்கள் வந்து எடுத்து ரவா உப்புமா கிண்டிக்கலாம். அதேமாதிரி ரெடிமேடு மிக்ஸ் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு கரண்டி ரவா, ரெண்டு கரண்டி மைதா மாவு, ஒரு கரண்டி அரிசி மாவு. இந்த இந்த மெஷர்மெண்ட்டில் அரிசி மாவு ரெண்டுக்கு ஒன்று, ரெண்டு ரெண்டு எல்லாமே வந்து ஒரு ஒரு டம்ளர் மைதா போட்டிங்கன்னா அதே அளவுக்கு இன்னொரு டம்ளர் ரவை, அதில் கால் டம்ளர் அரிசி மாவு. அந்த மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு கலந்து மிளகு ஜீரகத்தை மிளகை உடச்சிட்டு, இல்லை சில பேருக்கு முழுசாக பிடிக்குன்னா முழுசாக போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா சால்ட்டையும் போட்டு நல்லா கலக்கி கரண்டியை ஸ்பூனை போட்டு நல்லா கலக்கி மெஷர் பண்ணி நீங்கள் ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் டிஃபனுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே நல்லா கலந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் நறுக்கி போட்டு தேவைப்படுறவங்க வெங்காயமும் போட்டுக்கலாம். போட்டு ரவா ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ரெடிமேடாக இதெல்லாம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பயம் இல்லை. நல்லா அடை மழை பெய்யும்போது நல்லா ரவா ரோஸ்ட்டும் தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு கரண்ட் அடிக்கடி போகுது, போயிட்டு போயிட்டு வருது, கொஞ்சம் அவுட்டரில் இருக்கீங்க, நகர்ப்புறத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிறைய பூண்டை உரிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் உளுந்து, ஒரு இருபத்தஞ்சி காஞ்ச மிளகா, முப்பது காஞ்ச மிளகா போட்டு வறுத்துட்டு அதுவும் நல்லா வெறும் வாணலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பூண்டை போட்டு, முன்னாடியே பூண்டு போட்டிங்கன்னா மிளகா நுணுங்காது. அதனால் உளுத்தம் பருப்பையும் மிளகாயும் வறுத்து நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு அதுக்கப்புறமும் சால்ட்டும் பூண்டையும் போட்டு நல்லா அடித்து தொக்கு மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது ஒரு ஒன் மந்த்து வரும். அடிஷ்னல் தான் இது. அப்பப்போ டெய்லி சாப்பிட்ணுன்னு இல்லை, உங்களுக்கு பத்தாத சட்னி அரைக்கிற கரண்ட் இருக்கிறப்ப அரைச்சிங்க, இல்லாதப்ப அவசரத்துக்கு பொடியை வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து மழை காலத்துக்கு ஏற்பாடாக நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், பயம் இல்லாமல் இருக்கும். ஐயோ மழை பெய்யுதே, நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, டிஃபனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசனை வேணும். அதனால் ரவாவை வறுத்து வச்சிட்டிங்கன்னா உப்புமா பண்ணிக்கலாம். இதேமாரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாவு அரைக்க முடியலன்னா ரவா ரோஸ்ட்டு பண்ணலாம். இல்லை அதையும் மீறி உங்களுக்கு இட்லி தான் வேணும், தோசை தான் வேணும்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் உளுந்தை மட்டும் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு கப்புக்கு ஒரு ஒரு கப்பு உளுந்து போட்டிங்கன்னா ரெண்டு கப்பு ரவா போட்டு மாவாட்டி அந்த உளுத்த மாவில் அந்த ரவாவை போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி நைட்டு வச்சுட்டு காலைல ரவா இட்லி போட்டுக்கலாம். எது வேணுமோ ஐடியாவோடு செஞ்சிங்கன்னா ஒன்றும் பயம் கிடையாது. நீங்கள் வந்து அடிக்கடி தோசை தான் சாப்பிடுவீங்கன்னா ரவா ரோஸ்ட்டு பெஸ்ட்டுங்க. ரவா தோசை பிடிக்கிறவங்க சூப்பராக ரவா தோசை சாப்பிட்லாம். ரவாவும் மைதாவும் அப்படியே ஒட்டவே ஒட்டாதுங்க தோசைக்கல்லில். அடிஷ்னலுக்கு கொஞ்சம் அரிசி மாவு, அதாவது மூணு is to ஒன்று, ஒரு கப்பு ரவா ஒரு கப்பு அரிசி கடல வந்து மைதா மாவுன்னா ஒரு கப்பு ரவா, ஒரு கப்பு மைதா மாவு, கால் கப்பு அரிசி மாவு போட்டு நீங்கள் கலந்துட்டு நீங்கள் உப்பள்ளி போட்டு கரைச்சி வச்சுட்டு மேலே ஜீரகத்தையும் மிளகையும் நல்லா நைஸாக ஒன்று ரெண்டாக இடித்து, நான்லாம் பவுடராகவே அடித்து போடுவேன், பசங்க திங்காது, அதனால் பவுட்ரு பண்ணிவிடுவேன். நல்லா நைஸ் பவுடராக போட்டிங்கன்னா நீங்கள் எடுத்தே போட வேணாம். தோசை ஊற்றும் போதே வீடே கம கம கமன்னு மிளகு ஜீரகம் வாசனையாக இருக்கும். போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கிள்ளி போட்டு லைட்டாக வெங்காயம் எண்ணெயில் வதக்கிட்டு அதையும் மேலே போட்டுடுவேன். போட்டு பச்சை மிளகாயும் ஒன்று போடலாம். பச்சை மிளகாய பச்சை மிளகாயை நைஸாக கட் பண்ணி வெங்காயத்தையும் வதக்கி போட்டோம்னா சட்னியே தேவையில்லை. அடிஷ்னலாக தேங்காய் சட்னி, கார சட்னி, உங்களுக்கு எந்த விருப்பமோ அதை செஞ்சு சாப்பிட்லாம். மழை காலத்துக்கு இதெல்லாம் வந்து யூஸ் ஆகுங்க. அதே போல் நீங்கள் நிறைய இட்லி பொடி இடித்து வச்சுக்கோங்க. கரண்ட்டு ஆனால் எப்போ இருக்கும் எப்போ இருக்காதுன்னு சொல்ல முடியாது. காற்று அடிச்சதுன்னா சுத்தமாக ஒன் டே ஃபுல்லாகவே கரண்ட்டு நகர்லலாம் கரண்டே இருக்காது. அதனால் இதெல்லாம் அட்வான்ஸாக செஞ்சு வச்சுக்கோங்க. முக்கியமாக குழம்பு மிளகா அப்படி இடித்து வச்சுக்கோங்க. குழம்பு மிளகா அப்படி அரைக்காமல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு போட்டு வறுத்துட்டு அரைச்சி குழம்பு வைக்கலாம். அரைச்சி விட்ட சாம்பார் சூப்பராக இருக்கும். அதுக்கு உங்களுக்கு கரண்டு ஒத்தாசை பண்ணணும், அது இருக்காது. மழை காலத்தில் கரண்டு ரொம்ப இருக்காது. அதனால் அதே போல் மாவும் நீங்கள் இட்லி மாவு அரைச்சி வச்சிங்கன்னா வெய்ய நாளில் மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு தூக்கி உள்ளே வச்சிங்கன்னா மாவு வந்து ஃப்ரிட்ஜிலே புளிச்சிடும். இந்த வெய்ய மழை நாளில் நீங்கள் எத்தனை மணி நேரம் வச்சாலும் பனி நாளில், அதாவது ஐப்பசி கார்த்திகையிலலாம் புளிக்கவே புளிக்காது. அதனால் நீங்கள் காலையிலே அரைச்சிட்டு நைட்டு தூக்கி உள்ளே வைக்கலாங்க. எட்டு மணி நேரம் வெளியில் இருக்கலாம், அப்போ தான் புளிக்கும். அதுக்கப்புறம் தூக்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா லைஃப்பில் உங்களுக்கு பயமே இருக்காது. கிச்சனில் நம்ம பொழுதுக்கும் லேடிஸ் தான் வேலை பார்க்குறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் கரெக்டாக நம்ம வச்சுக்கணும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.